புதுச்சேரியில் வருமான வரித்துறை ஊழியர் சம்மேளன 74ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரியில் வருமான வரித்துறை ஊழியர் சம்மேளன 74ஆம் ஆண்டு விழா வருமான வரித்துறை ஊழியர் சம்மேளனம் புதுச்சேரி கிளை சார்பில் இன்று பிப்ரவரி 10, 2026 அன்று முத்தியால்பேட்டையில் அமைந்துள்ள வருமான வரித்துறை இணை ஆணையர் அலுவலக வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் முதன்மை விருந்தினராக வருகை தந்த வருமான வரித்துறை ஊழியர் சம்மேளனத்தின் முன்னாள் புதுச்சேரி சரக செயலாளர் தோழர் டி. கோவிந்தன் அவர்கள் வருமான வரித்துறை ஊழியர் சம்மேளனத்தின் கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரை ஆற்றினார். மேலும் இவ்விழாவிற்கு தற்போதைய சரக செயலாளர் தோழர் ஏ. தயாநிதி அவர்கள் தலைமை தாங்கினார். கிளை தலைவர் தோழர் கே. அரவிந்தநாதன் அவர்கள் முன்னிலை வகித்தார். மேலும் இவ்விழாவில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சங்கத்தின் தலைமை அலுவலக பொறுப்பாளர் தோழர் கே. செங்குட்டவன், அதிகாரிகளின் சங்க செயலாளர் தோழர் பி. கணேசன், தலைவர் தோழர் சந்தோஷ்குமார் மற்றும் வருமான வரி அதிகாரிகளின் சங்கம் மற்றும் வருமான வரித்துறை ஊழியர் சம்மேளனம் சேர்ந்த தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து இவ்விழாவில் சங்கத்தின் வளர்ச்சி, ஒற்றுமை மற்றும் உரிமைகள் குறித்து உரைகள் நிகழ்த்தப்பட்டு சங்கத்தை போற்றி வாழ்த்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. நன்றி உரையினை கிளை செயலாளர் மற்றும் பொருளாளர் தோழர் பிரின்ஸ் அபிஷேக் அவர்கள் வழங்கினார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.